மக்களே, இன்றைக்கி ஸ்பெஷல் நம்ம இந்த மீனை தான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். வறுவல் மசாலா கொஞ்சமாக கொட்டிக்கிறோம். ஓகே, இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். இருந்தாலும் மேலே கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கொட்டி விட்டுக்கலாம். லைட்டாக தூளுப்பு, இந்த மாதிரி ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கோங்க. ஒன்று மட்டும் போதும். அப்படியே இதையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப இதாயிரும். அப்புறம் நம்ம போட்டு பொரிக்கிறப்ப மசாலாலாம் பிஞ்சிட்டு வந்துடும். நல்லா பூசுனா அதில் போய் ஒட்டுற அளவுக்கு இருக்கணும். நல்லா எல்லாத்துலேயும் பூசி விட்ருணும். இந்த இங்கே பூசு, அதில் கொஞ்சம் மேலே பூசு, லைட்டாக கொஞ்சம் வயிற்றுக்குள்ளே பூசிக்க.
ஒன்று ஒன்றா இந்த மாதிரி எடுத்து வச்சு எடுத்துக்கலாம். மசாலா ரெடி பண்ணி வச்சாச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே காய விட்டுறலாம். நல்லா அப்போ தான் மசாலாலாம் உள்ளே இறங்கி நமக்கு ரெடி ஆகும். அதுக்கப்புறம் போட்டோம்னா தான் நல்லா இதாக இருக்கும். இது மேலே நீங்கள் அரிசி மாவு போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நம்ம வந்து அப்படியே எடுத்து வச்சு போட்டாச்சு. ஒரு 1 hour later. அது எவ்வளோ நேரம் ஆகுது? ஓகே, மசாலா வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. திரி போட்டாச்சு. பற்ற வச்சோடனே இப்படி கப்புன்னு பிடிச்சி ஒட்டி இந்த சட்டியில் இருக்கிற எண்ணெயெல்லாம் வடிச்சு விட்டு அப்படியே நடுவில் வச்சிடலாம். சிம் பண்ணிக்கலாங்க. எண்ணெயை ஊற்றிடலாம்.
எண்ணெய் கொதிக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது சாயங்காலம் நேரம் ஆயிடுச்சு. அப்படி இப்படின்னு லைட்டாக கொஞ்சம் டீ வச்சுக்கலாம். சிம் அடுப்பில் இருந்ததை ஃபுல்லாக்கி விட்டுறலாம். இது சின்ன வடை சட்டி போதும் நமக்கு, மீன் கம்மியாக தான் இருக்குது. இந்த பக்கமாக கொஞ்சம் லைட்டாக சாயா போட்டுடலாம். சாயா சாயா சாயா, அருமையான ஒரு சாயா. சாயா சாப்பிட்டு அதுக்குள்ளே மீன் அந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா பொரிஞ்சிடும். எண்ணெய் கொதிஞ்ச உடனே அப்புறமா நம்ம வேலையை கட்டிடலாம். அப்புறம் புதுசாக வந்திருக்கீங்க யாராவது இருந்தால் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க எல்லாம் டீ குடிக்கலாம். ஆவி பறக்க டீ. எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு, மீன் தயாராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். அப்படி அழகாக மீனை ஒன்று ஒன்றா எடுத்து கொதிக்க அப்படியே சவுண்டு பறக்குது. சவுண்டு வேறு மாதிரி இருக்குது. அப்புறம் லைட்டாக அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒன்று எடுத்துக்கலாம். இதை இதில் வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வடிகட்டுறதுக்கு கொஞ்சம் நல்லா யூஸாக இருக்கும். இது கிணத்து மீன். இது வந்து முள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நல்லா பொரிய, ஆனால் சின்ன சின்ன முள்ளாக தான் இருக்கும். நல்லா பொரிய வச்சிட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா பக்காவாயிரும். நல்லா பொரிஞ்சுன்னா கடிச்சு சாப்பிட்ற அளவுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். முதல்ல டீ குடிக்கிறதுக்குள்ளே எண்ணெய் காஞ்சி போச்சு.
இது போதும் எனக்கு. அடுத்த மீன் இறக்கலாமா? வாசமே சூப்பராக இருக்குது. கடல் மீன் ஆற்று மீனோட இந்த மீன் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம். நான் குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கேன். இப்போ தான் புரட்சி முதல் தடவை சாப்பிட போகிறேன். கடல், அதாவது இந்த கிணத்து மீனை குழம்பு வச்சு தான் சாப்பிட்ருக்கோம் இது வரைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழ சோறு, அதுதான் லெமன் ரைஸ். எலுமிச்சை பழ சோத்துக்கும் மீன் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி டூர் போனப்பயே சாப்பிட்ருப்போம். எலுமிச்சை சோறு, புளி சோறு.
புளி சாப்பாடுல எலுமிச்சை சாப்பாடு. இது எலுமிச்சை சாப்பாட்டில் ஒரு கை மீன் லைட்டாக உடச்சிக்கலாம். நல்லா சாஃப்டாக இருந்துருக்குது. சோத்தில் போட்டு பக்காவாக இருக்குது. நான் சொன்னது கிணத்து மீனில் வந்து முள் நிறையா இருக்குன்னு, அதெல்லாம் நல்லா பொரிச்சாதான் இதாகுன்னு. நல்லா அந்த முள்ளுலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு. அப்படியே கடிச்சு சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்குது. அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க.